வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ரா முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த வாரம் ரால என்ன நடந்தது அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் கழித்து ஒரு குட் ஃபீலோட ரா பார்த்த மாதிரி இருந்தது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முத முதலாக சேனலுக்கு வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரஸ்லிங் செய்திகளை தாய்மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பித்த உடனே இந்த ரெஜிமெண்ட் டீம் தான் வராங்க. ஒவ்வொருத்தருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டைட்டிலோட அவங்கள வரவேற்கிறாரு டாமினிக் மிஸ்டீரியோ. கார்கியை அங்கே இருக்கிற ஒர்க்கர்கிட்ட கொடுக்குறாரு. அட, ஒர்க்கர் கெட்டப்பில் இருக்குது யார் பாருங்கப்பா, நம்ம ஏஜே ஸ்டைலு. யோ ஏஜே, நீ என்னையா இங்கே கார் பார்க்கிங்கில் வேலை பார்த்துட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஒன்று விஷயம் கவனிச்சிங்களா, டாமுடைய கார்கி இப்போ நம்ம ஏஜே ஸ்டைல் கிட்டே இருக்குது. என்ன பண்ண போகிறாருன்னு தெரியலையே. இப்போ மெயின் ஷோவை பார்க்கும்போது பெஸ்ட் இந்த வேர்ல்ட் சிஎம் பாங்குடைய நேரம். சிஎம் பாங் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக சம்மர் ஸ்லாமில் குந்தரை எதிர்த்து மோத போகிறாரு. நான் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா ஒரு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக மோதுறேன். நான் வந்து கண்டிப்பாக இந்த முறை கண்டிப்பாக வின் பண்ணுவேன். எப்படி ரெசல்மேனியாவில் மெயின் இவெண்ட் விளையாடுவேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு போராடி மெயின் இவெண்ட் விளையாடுறானோ அதே மாதிரி லாஸ்ட் வீக் வந்து நான் காட்லெட் மேட்ச்சில் சண்டை போட்டு வெற்றி பெற்று இந்த வாய்ப்பை பெற்றிருக்கேன். கண்டிப்பாக குந்தரை வீழ்த்துவேன்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு குந்தர் வராரு. நான் பாருப்பா சிஎம் பங்கு, என்னுடைய கெரியரில் நான் எழுபத்தஞ்சி சதவீதம் நாட்கள் சாம்பியனாகவே இருந்திருக்கிறேன். நீ எழுபத்தஞ்சி சதவீத நாட்கள் ரெஸ்லிங்கை குயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்க. உனக்கும் எனக்கும் நிறைய வேரியேஷன் இருக்குது. நான் பாரு, நான் இறக்கம்லாம் காட்டவே மாட்டேன். சம்மர் ஸ்லாமில் நீ என்னை எதிர்த்து சண்டை போடும்போது உன் மூச்சு திணற திணற உன்னை வந்து நான் சாகடிப்பேன். உன் மூச்சு காற்று நின்றா கூட உன்னை சாகடித்து வெற்றி பெறுவேன். நீ ஏன் கிட்ட மோதுனது டேஞ்சரான விஷயம். நீ என்னை எதிர்த்து மோதுறது ரொம்பவே தப்பான விஷயம். அண்ட் நீ தோக்க தான் போகிற அப்படிங்கிற மாதிரி ரிங் சேனலில் குந்தர் பார்த்தீங்கன்னா ஒரு வார்னிங் மெசேஜையும் சொல்லியிருக்காரு. அப்படியே பேக் சைட்டுக்கு போகணுன்னு வைங்களேன், நியோமி இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து ஸ்டெஃப்னி வால்கரை பார்க்க வந்திருக்கிறாங்க. ஏ ஸ்டெஃப்னி, நீ வந்து டபிள்யூடபிள்யூடைய கிளாஸ் ஆஃப் பாரிஸில் எனக்கு அகென்ஸ்டாக தான் உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிற, அதுக்காக தயாராக இருந்துக்க. நீ வந்து யூஸ்காயோ இல்லாட்டா ரியாவோ தான் மோதுவாங்க அப்படின்னு நினச்சேன்னா அது தப்பு. நான் தான் உன் கூட மோத போகிறேன், ஸோ ரெடியாக இருந்துக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங் மெசேஜ் சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம ரூசேவோடைய நேரம். ரூசேவ் பார்த்தீங்கன்னா அவருடைய நீண்ட நாள் ஃப்ரெண்டு, நீண்ட நாள் எனிமி நம்ம ஷேமஸ்டுக்கு அகேன்ஸ்டாக மீண்டும் சண்டை போடுறதுக்காக வந்துட்டார். ஷேமஸ் வர்சஸ் ரூசேவ் மீண்டும் நடக்குது. இந்த முறை பார்த்தீங்கன்னா எப்பாடு பட்டாலும் ரூசேவுக்கிட்ட நம்ம தோற்று போகக்கூடாது. இது வரைக்கும் நடந்த மேட்ச்சில் ஷேமஸ் வந்து ரூசேவை வின் பண்ணதே இல்லை. அதனால் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாடுபடுறாரு. என்ன பண்ணாலும் ஷேமஸ் வந்து கிக் அவுட் பண்ண மாட்டேக்காரு. ஃபைனலி ஃபைனலி ப்ரோ கிக்கை போட்டு இந்த மேட்சில் பார்த்தீங்கன்னா ஷேமஸ் வந்து ரூசேவை வீழ்த்திட்டார். எஸ், ரொம்ப நாள் கழித்து நம்ம ஷேமஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வின் பண்ணியிருக்காரு. பின்ன என்ன, ஷேமஸ் ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயந்தான். ஸோ நெக்ஸ்ட் கோல் நோக்கி போயிட்டார். அப்படியே இந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புன்னு சொல்லிட்டு ஒன்று பாக்கி இருக்குது ஷேமஸுக்கு. அந்த டைட்டிலை நோக்கி போனால் நல்லா தான் இருக்கும். அதை எப்போ பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் தெரில.
அப்படியே பேக் ஸ்டேஜில் பார்த்தோன்னா எல்கிராண்டோ அமெரிக்கானோ இருக்கிறாரு. எல்கிராண்டோ அமெரிக்கானோ கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறாரு. என்னங்க உள்ளே இருக்கிறது நம்ம லுட்விகேசர்னு தெரியும், ஸ்பானிஷை அப்படி பிச்சு உதறி பேசுகிறாரு, வாவ் வேறு லெவலில். ஸோ சாரி, இது ஒரு மெக்சிகன் லாங்குவேஜில் மெக்சிகன் லாங்குவேஜ் பிச்சு பெணறி பேசுகிறாரு. அந்த இடத்துக்கு வந்த டிராகன் லீ, நீ வந்து ஒரிஜினல் அமெரிக்கானெலாம் கிடையாது, மாஸ்க்குள்ளே இருக்கிற ரூபம் யார் அப்படின்னு எனக்கு தெரியும், நீங்கள் ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கீங்க, ஃபஸ்ட்டு ஜேட் கேப்பிள் இப்போ நீயா அப்படிங்கிற மாதிரி டிராகன் லீ சண்டை போட்டுட்ருக்காரு. அவரும் பார்த்தீங்கன்னா மெக்சிகன் லாங்குவேஜில் பேசி நான் ஒரு மெக்சிகன் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. கடுப்பான டிராகன் லீ பார்த்தீங்கன்னா அவர் கூட வாக்குவாதம் வருது. ரெண்டு பேருக்கும் சண்டை வந்ததுனால ரெஃபரிஸு பேக் ஸ்டேஜ் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே சேர்ந்து தடுத்து நிறுத்துறாங்க. Next New Day time. New Day, yes, New Day பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டாக் டீம் சாம்பியன்ஷிப்பான ஒரு நம்பர் ஒன் கண்டென்ட் மேட்சுக்காக பங்கேற்கிறாங்க. இதில் நம்ம L W O team and Creed Brothers, இது ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்சாக தான் நடக்குது. மேட்சை பற்றி சொல்லணும்னா நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தான் நடந்திருக்குது. வின்னருக்கு வந்து world tag team championship match நடக்கும். இந்த மேட்ச்சில் ஃபைனலி பார்த்தீங்கன்னா நீண்ட நாளுக்கு அப்புறமா எல்டபிள்யூ டீம் வந்து வின் பண்ணியிருக்குது. எல்டபிள்யூ டீமெல்லாம் வின் பண்ணி கிட்டத்தட்ட வருஷ கணக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க இன்றைக்கி வின் பண்ணியிருக்கிறாங்க. டாக் டீம் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பு கிடச்சிருக்குது. இதை சம்மர் ஸ்லாமில் கொடுக்க போகிறாங்களா இல்லாட்டா ஸ்மாக்டவுன் மாதிரி ஒரு ரா எபிசோட்லேயே கொடுக்க போகிறாங்களா அப்படின்னு தெரில. பேக் ஸ்டேஜில் கேரி ஜயன், இயோஸ்காய் மற்றும் ஆஸ்காய் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒன்றா பேசிகிட்டு இருக்காங்க. நான் பாருப்பா, நீ ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக சம்மர் ஸ்லாமில் மோதுற, கண்டிப்பாக வின் பண்ணிக்கோ, நம்ம எல்லாம் முன்னாடி ஒரு டீமாக இருந்தோம், டேமேஜ் கண்ட்ரோலாக இருந்தோம், கண்டிப்பாக நீ வந்து ஒரு பெஸ்ட்டு ஜாப்பனீஸ் அத்தன்டிக் ரெஸ்லர் அப்படிங்கிறத நிரூபிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இயோஸ்காயை பார்த்து கபூகி வாரியர்ஸ் வந்து சொல்கிறாங்க. இயோஸ்காயும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணணும் அப்படின்னு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஸ்டெஃபனி வால்கர் வராங்க. ஸ்டெஃபனி வால்கரை பார்த்து சொல்கிறாங்க, என்ன பாரு, நான் தான் வந்து உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை சம்மர் ஸ்லாமில் வின் பண்ணுவேன், கிளாஸ் ஆஃப் the பேஸில் உன் கூட தான் மோதுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அதுக்கு முன்னாடி நம்ம ஏன் ஒரு சின்னதாக ஒரு டெமோ பார்க்கக்கூடாது, இன்றைக்கி நடக்க போகிற ராலை நீயும் நானும் ஒரு சண்டை போடலாமே அப்படின்னு கேட்கும்போது அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க ஸ்டெஃபனி வால்கர். ஸோ இன்றைக்கி ஸ்டெஃபனி வால்கருக்கும் இயோஸ்காய்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கரான ஒரு மேட்ச் இருக்க போது இது அஃபிஷியல் ஆகிட்டு. டிஎன்ஏவுடைய நாக் அவுட் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா இப்போ தான் வின் பண்ணார் டிஎன்ஏ ஹெவி வெயிட் சாம்பியன் நம்ம ட்ரிக் வில்லியம்ஸ். அவர் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கார். Because TNA wrestling கம்பெனிக்கு போய் அங்கே டைட்டில் ரேஜின்னு தொடர்ந்து கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் ஒரு டபிள்யூ ரெஸ்லர். ஸோ இந்த வாரம் நடக்க போகிற என்எக்ஸ்டிக்கு அண்டர்டேக்கரை கால் அவுட் பண்ணியிருக்காரு. அண்டர்டேக்கர் வாராரு. ஸோ அண்டர்டேக்கர் கூட நான் என்னென்ன பேச போகிறேன் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ப்ரொமோவை பேச போகிறாரு. நாளைக்கு நடக்க போகிற என்எக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வில்லியம்ஸுக்கு எதிராக பேச போகிறது நம்ம தி அண்டர்டேக்கர், அதை மறந்துடாதீங்க.
அதுக்கப்புறமா டாமினிக் மிஸ்டீரியோ கிட்ட நம்ம ஆடம் பியர்ஸு, என்னப்பா உன் இன்ஜுரி அப்டேட்லாம் எப்படி இருக்குது, உன் இன்ஜுரி அப்டேட்டை பற்றி இப்போ மெடிக்கல் டீம்கிட்ட நான் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறேன், அவங்க கூடிய சீக்கிரம் சொல்லுவாங்க, உன் வண்டவாளம்லாம் தண்டவாளம் ஆக போகுது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒருத்தர் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. யாரா அது கிளீனர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான்னு பார்த்தா நம்ம ஏஜே ஸ்டைலு. யோ ஏஜே அந்த பக்கம் பார்த்தா கார் பார்க்கிங் வேலை பார்த்துட்டு இருக்காரு, இந்த பக்கம் பார்த்தா க்ளீனிங் வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஏ எக்ஸ்கியூஸ் மீ, இந்த பக்கம்லாம் நடக்காதீங்க, நான் தான் தொடச்சிட்டு இருக்கேன்ல, ஈரமாகுதில்ல, அந்த பக்கம் போங்க அப்படிங்கிற மாதிரி விரட்டி விட்றாரு. என்ன பண்ண ஏஜே ஸ்டைல் டாமினிக் மிஸ்டீரியோ இருக்கும் இடத்தில் ஏதாவது ஒரு வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார். ஸ்டோரியை கிடைக்கிற கேப்பில் எப்படி ஃபுல்லாக பண்ணுறாங்க பாருப்பா. நியூ டே வராங்க, ஏ ஹே இந்த பக்கம்லாம் நடக்காதீங்க, ஈரமாகுது, அந்த பக்கம் போங்க, நான் தொடச்சிக்கிட்டு இருக்கேன்லன்னு சொல்லிட்டு முழு நேர துடைப்பாளியாகவே மாறிட்டார் நம்ம ஏஜே ஸ்டைலு. வேறு லெவலில் நியூ டே இன்னைக்கு டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோதுனாங்க, தோற்று போயிட்டாங்க. என்னடா வாழ்க்கை இது, இன்னைக்கு நம்ம தோற்று போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தின் உச்சத்தில் இருக்கும்போது அந்த இடத்துக்கு கிரேசன் வாலர் வராரு. நான் பாருங்கள் நியூ டே, நாம் வந்து உங்கள் டீமோடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை பற்றியும் நம்ம டீமை பற்றியும் நம்ம வந்து தனியாக பேசலாம் நினைக்கேன், கார் பார்க்கிங் வாங்க அப்படிங்கிற மாதிரி கிரேசன் வாலர் கூட்டிகிட்டு போகிறாரு. அண்ட் நெக்ஸ்ட்டு நம்ம மேன் பெக்கி லீச்சோடைய டைம். பெக்கி லீச்சுக்கு சம்மர் ஸ்லாமில் மேட்ச் இருக்குது. அதுவும் லைரா வெல்கராவை எதிர்த்து உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு மேட்ச் இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து லைரா வெல்கிரியா கூட மோதின மேட்சை பற்றியும் அவங்ககிட்ட இருந்து டைட்டில் நான் எப்படி வின் பண்ண பற்றியும் அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது லைலா வெல்கிரியா வராங்க. இதுக்கு முன்னாடி நடந்த மேட்ச் வந்து ஒரு ரோலப் முறையில் தான் முடிஞ்சிருக்குது. அண்ட் நோ கவுண்ட் டவுன் இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் நடந்ததுனால இப்போ சம்மர் ஸ்லாமில் நடக்கிற மேட்சை வந்து நம்ம ஒரு ஸ்டிப்புலேஷன் மேட்சாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைரா வெல்கிரியா சொல்கிறாங்க. இந்த மேட்ச் வந்து ஒரு no count down match and no disqualification match அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அதாவது கவுண்ட் டவுனும் கிடையாது, டிஸ்குவாலிஃபிகேஷனும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெக்கிலிஜும் அக்செப்ட் பண்ணிட்டு கை கொடுக்கும்போது பெக்கிலிஜையே அட்டாக் அட்டாக் பண்ணுறாங்க நம்ம லைரா வெல்கிரியா. அண்ட் அதே நேரத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெய்லி வராங்க. ஆக்சுவலி இன்னைக்கு பெய்லி மற்றும் லைரா வெல்கிரியா இரண்டு பேருமே இணைந்து ஒரு டேக் டீமாக பார்த்தீங்கன்னா டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்காக உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாங்க. அதுக்கான ஒரு செக்மெண்ட்டாக நடக்க போகுது. எஸ், ஆக்சன் ஃபேனஸ் மற்றும் ராட்ரிகஸ் வராங்க. உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப்பும் நடக்குது. ஆல்ரெடி உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான சம்மர் ஸ்லாம் பிளானிங்கை டபிள்யூ வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுதான் நடக்கும், இவங்க தான் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அண்ட் இவங்க தான் சேலஞ்சர் கூட ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த மேட்ச்சில் வந்து நம்ம புதுசாக ஒருத்தர் வெற்றி பெற போகிறாரு அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாதுல்ல. ஸோ அதனால் ஜட்ஜ்மெண்ட் டே பார்த்தீங்கன்னா அவங்க உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணிட்டாங்க. சம்மர் ஸ்லாமில் அலெக்ஸா அண்ட் ஷார்லெட்டை எதிர்த்து உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாங்க. அண்ட் காய்ஸ் it's official அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாமி சைன் வெர்சஸ் கேரியன் கிராஸ்க்கு இடையிலான அந்த மேட்ச் ஆரம்பிக்க போகுது. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, சாமி சைனுக்கும் கேரியன் கிராஸுக்கும் நீண்ட நாளாகவே பார்த்தீங்கன்னா பங்காளி சண்டை இருக்குது. ஸோ கேரியன் கிராஸுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் இருக்குது. இன்றைக்கி இந்த மேட்ச்சில் சாமி சைன் விட்ல வின் பண்ணுற மாதிரி தான் போகிறாரு. பட் ஆனால் ஸ்கார்லெட் இருக்கிறாங்களா, கேரியன் கிராஸோட பொண்டாட்டி கையில் ஒரு ராட் பைப்பை வச்சுக்கிட்டு அவங்கள அட்டாக் பண்ணதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. சாமி சைன் டிஸ்ட்ராய் பண்ணுற நேரத்தில் அந்த ராட் பைப் எடுத்து சாமி சைனுடைய வயிற்றில் அடித்து இந்த மேட்ச்சில் கேரியன் கிராஸ் வின் பண்ணுற மாதிரி காட்டியிருக்காரு. அதாவது கேரியன் கிராஸ் சீட் பண்ணி தான் வின் பண்ணுற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. பட் ஆனால் வெற்றி என்னமோ கேரியன் கிராஸுக்கு தான். நீண்ட நாளுக்கு அப்புறமா இன்றைக்கி கேரியன் கிராஸ் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்சில் வெற்றி பெற்றிருக்காரு. அதுவே ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ கண்டிப்பாக ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த அளவுக்கு சேர் பண்ணுறாங்க கேரியன் கிராஸை. அண்ட் இங்கே பாருங்கள், நம்ம ஸ்கார்லெட்டுடைய மூக்குலேருந்து கொஞ்சம் பிளட்டு வர்ற மாதிரி இருக்குது. அடித்த அடியில் ஏதாவது பிளட்டு வந்துட்டு போல இருக்குது. அண்ட் கேரியன் கிராஸுடைய கையிலையும் கொஞ்சம் பிளட் ஆகிருக்குது. எங்கேருந்து லீக் ஆகிருக்குதான்னு தெரில. ஓ, கேரியன் கிராஸுடைய மூக்குலேருந்து லீக் ஆகிருக்குங்க. பாருங்கள், பிளட்டு லீக் ஆகிருக்குது, தெரியுதா உங்களுக்கு? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கட்டு. நம்ம அப்படியே டபிள்யூ பேக் ஸ்டேஜுக்கு போகலாம். ஏஜே ஸ்டைல் வந்து இப்போ மெடிக்கல் ரெப் ஆகிட்டார் போல இருக்குது. மெடிக்கல் மே மீடியா அப்படிங்கிற ஒரு போட்டு ஒரு டிஷர்ட் போட்டிருக்காரு. ஸோ அவர் வந்து டபிள்யூ மெடிக்கல் டீமில் இருக்காராம் இப்போ. முதல்ல கிளீனரு, அப்புறம் கார் பார்க்கரு, இப்போ மெடிக்கலு. ஸோ அவர் வந்து டாக்டர் ஒப்பீனியனை கேட்குறாரு. ஸோ டாமினிக் மிஸ்டீரியோக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அப்போ அந்த இடத்துக்கு வந்த டாமினிக் மிஸ்டீரியோ ஏஜே ஸ்டைலில் அட்டாக் பண்ணுறாரு. என்னடா ரொம்பவே போயிட்டுருக்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே இல்லைடா, நல்லா தான் இருக்கிறேன், உனக்கு தேவை சம்மர் ஸ்லாமில் மேட்ச் தானே, இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக சம்மர் ஸ்லாமில் மேட்ச் வச்சுக்கலாம், ஏஜே அஃபிஷியல் ஆக்கிக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு போயிட்டு போயிட்டுருக்காரு. அதுக்கு ஏன்டா எங்கள் நவரச நாயகன் ஏஜே ஸ்டைல் அட்டாக் பண்ண, அவர் தான் இப்போ தான் மூணு கெட்ட போட்டு கமலஹாசனுக்கு கிட்ட வந்துட்டு இருந்தார், அதுக்குள்ளே அடிச்சிட்டான். சரி, அதுக்கப்புறமா நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்த இயோ ஸ்காய், நம்ம அக்கா, க்யூட்டாகன அக்கா, அவங்க வந்து இன்றைக்கி ஸ்டெஃபனி வால்கருக்கு அகேன்ஸ்டாக ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் விளையாட போகிறாங்க. இது ஒரு ஃபஸ்ட் டைம் எவர் மேட்ச் அப்படிங்கிறதுனால நல்லா இருக்குது. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ள மேட்ச் நடந்ததில்லை. ஸ்டெஃபனி வால்கரே இப்போ தான் என்எக்ஸ்டிலேருந்து வராங்க. அதனால் மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் கொண்டு போகிறாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபனி வால்கர் இயோ ஸ்காய் வின் பண்ணுற நேரத்தில் அந்த இடத்துக்கு சீக்ரெட் ஹரட் டீம் வந்துட்டாங்க. அதாவது நம்ம செல்ஸு கிரீன் பைப்பர் நிவல்லாம் வந்துட்டாங்க. அவங்க எல்லாருமே சேர்ந்து அவங்க அட்டாக் பண்ணும்போது இயோ ஸ்காய் அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. நியோமி அக்கா இடையில வந்துக்கிட்டு பயங்கரமாக பார்த்தீங்கன்னா இயோ ஸ்காய் அட்டாக் பண்ணுறாங்க. இந்த நேரத்தில் நம்ம யாரை எதிர்பார்ப்போம்? எஸ், மாமி, மாமி is here. ஓடி வந்து நியோமி அட்டாக் பண்ணி இன்னைக்கு ஸ்டெஃபனி வால்கரையும் இயோ ஸ்காயும் காப்பாற்றிட்டாங்கல்ல. சரி, காப்பாற்றினதுக்கு நன்றி கடமாக இவங்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும் போது காப்பாற்ற வருவார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். பார்க்க தான் செய்யணும் என்ன நடக்குது அப்படின்னு தெரில. ஸோ இன்றைக்கி மாமி is always top, அதே மாதிரி இன்றைக்கும் ஆல்வேஸ் டாப் அப்படிங்கிறத ரசிகர்கள் முன்னாடி காட்டிட்டாங்க.
அண்ட் சம்மர் ஸ்லாமுக்கான ஒரு மேட்ச் கார்டை போட்டிருக்காங்க, அதை பற்றி பார்க்கலாம். Triple threat for the women's world heavy championship, Iyo Sky, Mami Rhea Ripley and Naomi. And world heavy championship Gunther versus C M பங்குக்குள்ளே நடக்குது, அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா steel cage match for the united championship match, Solo Sikoa versus Jacob Fatu for the steel cage match. So அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா women's tag team championship match நடக்க போகுது. Raquel Rodriguez and Roxanne Perez and Alexa Bliss Charlotte Flair கூட நடக்க போகுது. இதுக்கப்புறமா ஒரு tag team match Randy Orton Jelly Roll versus Drew McIntyre Logan பாலுக்கு இடையான ஒரு டேக் டீம் மேட்சும் பார்த்தீங்கன்னா டபிள்யூ நடத்திருக்காங்க. எக்கட்டக்க டேக் டீம் மேட்ச் தான் சம்மர் ஸ்லாமில் போல இருக்குது. அடுத்து women's intercontinental championship Becky Lynch versus Lyra Valkyria, இது ஒரு no count out no disqualification match. So அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா intercontinental championship match Dominik Mysterio versus A J Styles, இது நான் ஸ்டிபுலேஷன் மேட்சாக கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. மேபி இது ஒரு ஸ்டிபுலேஷன் மேட்சாகவும் கன்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்குது. அடுத்து women's championship match Stephanie versus Jade Cargill for the women's championship match. அடுத்ததுக்கப்புறமா main event of the Wrestle SummerSlam street fight undisputed W W E championship match Cena versus Cody Rhodes. And guys, இப்போ நம்ம மெயின் ஈவெண்ட் டைமுக்கு வந்துட்டோம். ரோமன் ரெயின்ஸுடைய நேரம். ரோமன் ரெயின்ஸ் என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ரோமன் ஐயன் வர்றதுக்கு முன்னாடியே அந்த இடத்துக்கு பால் ஹேமன் ஐயன் வந்துட்டார். லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் பால் ஹேமன் ஆரம்பித்து ரோமன் ரெயின்ஸோடைய இஷ்யூவை பற்றி ஆரம்பிக்காரு. என் கிட்ட இருக்கிறது ரெண்டு பிக் டாக்ஸு அப்படிங்கிற ஆரம்பிக்காரு. காய்ஸ், நீங்கள் மறக்காமல் ரெஸ்லிங் கிங் டூவில் பாருங்கள், பால் ஹேமன் பேசுனதை நம்ம தி வீடியோ போட்டிருக்கிறோம். அண்ட் நம்ம ஒரிஜினல் ட்ரைபல் சீஃப் ஓடிசி இப்போது அழிவாயிட்டாரு. பால் ஹேமனுக்கு என்னத்தை பேச ஏது பேசன்னு தெரில. ட்ரைபல் சீஃபு நான் பாருங்கள், நம்ம ஒன்று ஒன்றா இருந்தோம் ஒன்றா இருந்தோம் இப்போ ஒன்றா தான் இருக்கிறோம். நான் இப்போ உங்களை எக்னாலேஜ் பண்ணுறேன். நான் உங்களை விட்டு போனதெல்லாம் வந்து விதி விதி சதி பண்ணிட்டு ராஜா, நான் எப்போவுமே உங்கள் கூட தான் இருக்கிறேன், இப்போ கூட நான் உங்களை எக்னாலேஜ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா பால் பண்ணிக்கிற மாதிரி பேச தான் செய்கிறாரு. ஆனால் ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு இறங்குற மாதிரி தெரில. அவர் வந்து எக்னாலேஜ் பண்ணிக்கிட்டு சொல்றாரு, நான் பாரு பாரு, நீ மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் அட்டாக் பண்ணேன், அப்போ நான் வருத்தப்பட்டேன், நான் எதுக்கு அவனை அட்டாக் பண்ணேன், நீ ஒரு நல்லவன் அப்படின்னு, நீ வந்து அப்போ ஒரு ஞானி, அதாவது நீ ஒரு வாய்ஸ் மேன் அப்படின்னு சொன்ன, நீ ஒரு வாய்ஸ் மேனே இல்லை, நீ ஒரு புல்ஷீட், நீ ஒரு சூனியக்காரன் அப்படிங்கிற மாதிரி கெட்ட கெட்ட வார்த்தையில் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் வந்து பால் ஹேமனை திட்டுறாரு. ஆனால் அந்தந்த அளவுக்கு கெட்ட வார்த்தை இல்லை, ஒரு மீடியமான கெட்ட வார்த்தைகள். ஸோ ஒரு மோசமான வார்த்தைன்னு சொல்லலாமே. அண்ட் கடைசியில் பார்த்தீங்கன்னா ப்ரான் பிரேக்கருக்கு சூடு சொரணம் வந்துருச்சு. ரோமன் ரெயின்ஸையே பார்த்து பார்த்தீங்கன்னா, இங்கே பாரு ரோமனு, உன்னுடைய டைம்லாம் முடிஞ்சிருச்சு, நான் தான் பிக் டாக்ஸ், இதுக்கப்புறம் நீ பிக் டாக்ஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ப்ரான் பிரேக்கர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. அண்ட் பேச ஆரம்பிக்கும் போது ரோமன் ரெயின்ஸ் கொஞ்சம் கடுப்பாயிட்டார் போல இருக்குது. பேசும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்மேன் பஞ்சை பார்த்தீங்கன்னா ப்ரான் பிரேக்கருக்கு போட்டுட்டாரு.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிரான்சன் ரீட் பிரான் பிரேக்கர் ரெண்டு பேரும் சேர்ந்து ரோமன் ரெயின்ஸ் அடிச்சிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஜே ஊசோ வந்து காப்பாற்றுறதுக்காக ரோமன் ரெயின்ஸை வராரு. ரோமன் ரெயின்ஸை காப்பாற்றி இவங்க ரெண்டு பேரும் ஒரு ரெண்டு பேரும் அவங்கவுங்களுக்கு ஸ்பியரை போட்டு கெத்து காட்டிட்டாங்க. Roman Reigns and J Uso இன்னைக்கு ராவுடைய மெயின் இவெண்ட்டில் கெத்து காட்டிட்டாங்க. மேபி இவங்க ரெண்டு பேரும் சம்மர் ஸ்லாமில் டாக் டீம் ஆகினதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகே, இன்னைக்கான raw review அவ்வளோ தான். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் பேசின ஃபுல் செக்மெண்ட் ரெஸ்லிங் கிங் டூவில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.